அடிக்கடி நாம் சொல்லுவதுண்டு, எல்லாம் அவன் செயல், எல்லாம் இந்த ஆண்டவனினுடைய செயல், நம் கையில் என்ன இருக்கிறது? ஏன் நாம் அப்படி சொல்லுகிறோம்? சொல்ல போனால் அப்படி சொல்லுவதுதான் சரியானது. எல்லாம் அவனுடைய செயல்தான், அவன் இயக்குகிறான், நாம் இயங்குகிறோம். அமெரிக்க பேராசிரியர் ஹியூஜ் மூர்ஹெட் உலகத்தின் தலைசிறந்த அறிவாளிகள் 250 பேரை தேர்ந்தெடுத்து வாழ்வின் அர்த்தம் என்ன என்கின்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். உலகத்தின் தலைசிறந்த அறிவாளிகள் அந்த 250 பேருமே ஆளுக்கு ஒரு கருத்தை சொன்னார்கள். அவற்றை தொகுத்து ஒரு புத்தகம் வெளியிட்டார். வாழ்வை பற்றி அவர்கள் சொன்னது எல்லாமே வெறும் யூகங்களாகவும் தற்பெருமை கொண்டதாகவுமே அமைந்திருந்தது. ஒருவர் கூட கடவுளின் சித்தப்படி நம்முடைய வாழ்வு அமைந்திருக்கிறது என்று சொல்லவே இல்லையா. மூர்ஹெட் அவர்கள் சொல்லுகிறார்கள், சிருஷ்டியின் நோக்கம் இறைவனுக்கு மட்டுமே தெரியும். காரணம், நாம் தாயின் கருவில் உருவாகும் முன்பே அந்த பேராற்றலினுடைய சிந்தையிலே இருந்தோம் என்பது உறுதியான விஷயம் என்று அந்த புத்தகத்தில் அவர் சொல்லி இருக்கிறார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். பைபிளில் வசனம் இருக்கிறது. ஆண்டவரால் மட்டுமே நம்மை வழி நடத்த முடியும். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே வாழ்க்கை, தன்னுடைய அர்த்தம் என்ன என்று யாராவது நம்மிடம் கேட்டால் அது ஆண்டவனின் சித்தத்தை பொறுத்தது. அவர் எண்ணப்படியே எல்லாம் நடக்கும் என்று பதில் சொல்லக்கூடியவர்களாகவே இருப்போம். அவன் அருளன்றி நாம் இல்லை. உணர்ந்து நன்மை மிகு வாழ்வை நாம் எந்நாளும் வாழ்வோம்.
நாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன், விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன், நாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன், விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன். உலகின் முதற் பொருளே முதற் பிள்ளை ஒளிவடிவே, முக்கண்ணின் அரும்பொருளே முக்கனியின் வேத பொருளாய் அமர்ந்த நாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன், விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன். அரசமரம் சுற்றி வந்து முரசம் பல கொட்டி நின்று, அரசமரம் சுற்றி வந்து முரசம் பல கொட்டி நின்று, பன்றி பூ எடுத்து வந்து பழரத அபிஷேகம் செய்து, பருப்போடு பாகும் பக்குவமாய் இனிக்கும் தேங்காய் திருநீரோ தீர்த்தமோ மணக்கும் வெள்ளிரத ஊஞ்சலாட விருப்பமுடல் மனம் பாட, வெள்ளிரத ஊஞ்சலாட விருப்பமுடல் மனம் பாட, வினை தீர்க்க அருள் கொடுக்க பொருள் குவிக்க மனம் இனிக்க நாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன். விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன். எருக்கம்பூ மாலையிலே இருக்கின்ற நாயகனே, எருக்கம்பூ மாலையிலே இருக்கின்ற நாயகனே, ஒரு சில்ல மனதிலே பூக்கின்ற மூலவனே, சிரிக்கின்ற சிரிப்பினிலே செல்வமெல்லாம் தருபவனே, சிரிக்கின்ற சிரிப்பினிலே செல்வமெல்லாம் தருபவனே, தேனமுதை தெளிப்பவனே சிவசக்தி விநாயகனே, தேனமுதை தெளிப்பவனே சிவசக்தி விநாயகனே. நாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன். விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன். சக்தி விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன். சித்தி விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன்.